தேடல். 1. அர்த்தமுள்ள விஷயத்தை தேடுவதே தேடல் என்றாகிறது. எதை நாம் தேடுகின்றோமோ அதனுடைய குணங்கள் நமக்குள் வருகின்றன. தேடல் என்பதற்கு முடிவற்றது என்று பொருள்படும். குழந்தையிலிருந்து முதுமை வரை தேடல் இருக்கவே செய்கின்றது. தேடல் குருவை நாட வைக்கின்றது. குரு மேலும் சீடன் என்ற சம்பந்தத்தில் கொண்டு வருகின்றது. குழந்தையில் பிடித்ததை தேடல், இளமையில் ஆசையின் தேடல், முதுமையில் விருப்பத்தின் தேடல் என்று மனித வாழ்வில் தேடல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. குழந்தையின் தேடல் அதற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் வரை, இளமையின் தேடல் தேடலின் நன்மை தீமையின் பொருட்டு அதன் பலனை கொடுக்கும் வரை, முதுமையில் எதை விரும்புகிறோமோ அந்த தேடலின் முடிவானது அதன் விருப்பத்தின் பெயரில் அமையும். அர்த்தமுள்ள தேடல்கள்தான் ஒருவனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்கின்றது. அர்த்தமற்ற தேடல்களில் இருப்பவர்கள் இன்னும் சாதாரண மனிதர்களாகவே உலகில் உலா வருகின்றனர். தேடல் என்றால் நேரத்தை சரியாக பயன்படுத்துவது என்று பொருள். தேடல் உனக்குள் எந்த ஒரு ஆசையும் இல்லாத பொழுது முடிவடைந்துவிடும். தேடல் என்பது விரக்தியால் வருவதல்ல. தேடல் அன்பாலும் அமைதியாலும் அறிவாலும் வைராக்கியத்தாலும் நிரம்பப் பெற்ற ஒன்று. தேடல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் அமைந்துள்ளது. துன்பத்தில் இருப்பவன் நிம்மதியை தேடுகின்றான். நோயாளி வைத்தியனை தேடுகின்றான். சிறையில் இருப்பவன் சுதந்திரத்தை தேடுகின்றான். அரசியல்வாதி பதவியை தேடுகின்றான். ஆனால் முற்றும் துறந்த ஞானியோ இறைவன் ஒருவனையே தனது வாழ்நாளின் முழுமையான தேடலாக வைத்துக் கொள்கின்றார். உனக்குள் உன்னை தேடுவது ஆன்ம நிலை. தந்தை ஈசனான பரமாத்மாவை தேடுவது மெய்யறிவு நிலை. தந்தை ஈசன் சொல்வதை ஆராய்ந்து தேடுவது ஞான நிலை. ஞான நிலையில் நிலைக்கப் பெற்று பிரம்மத்தை அடைவது முக்தி நிலை. பிரம்மத்தை அடைந்த ஆன்மா தனது சனாதன தர்மத்தை அடைவது ஜீவன் முக்தி நிலை. ஆக பிறவிச் சக்கரத்தில் ஆன்மா தனது இறுதி நிலையில் தன்னை மெய்ஜோதியாக உணர்வதே மெய்ஞான நிலை. மெய்ஞானத்தில் நிலைத்து அஞ்ஞான இருளில் தந்தை ஈசன் அருளியதால் அதுவே சத்கதியும் ஆகும், அதுவே உண்மையான சிவராத்தியும் ஆகும். எனவே சத்தியம் சிவம் சுந்தரம் என்றழைக்கப்பட்டது. இவை மூன்றும் ஆன்மாவின் நிலைகளாகும். ஆன்மா சத்தியமாக ஞானத்தினால் நடந்து ஜோதி வடிவமான சிவமான தந்தையை அடைந்து சனாதன தர்மத்தில் சுந்தரமான தேவதையாக பிறப்பதே தேடலின் முடிவாகும். இதுவே புதிய தேடலின் ஆரம்பமும் ஆகும். எனவே தனது தேடலை அர்த்தமுள்ளதாக மாற்றி ஒருவர் வாழ்வில் வெற்றியடைய வேண்டும். நல்லது. வாழ்த்துக்கள்.